அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World ஊடாக உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு சமைச்சு காட்டப் போவது மட்டக்களப்பு பாரம்பரிய முறையில் தண்டு கீரை தேங்காய் கூட்டுக்கறி. வியாழக்கிழமை பின்னர் நான் வெள்ளிக்கிழமைக்கு தேவையான மரக்கறி வாங்குவதற்காக தமிழ் கடைக்கு சென்றிருந்தேன். அங்கு இந்த கீரை வந்திருந்ததை பார்த்து எனக்கு மிகவும் சந்தோஷமாயிருந்தது. வாங்கி வந்தவுடன் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வேரை தண்ணீரில் நனையும்படி வைத்து விட்டேன். காலையில் பார்க்கும்போது இந்த மாதிரி அழகாக இலையெல்லாம் நல்லா மதாளிச்ச மாதிரி இருந்தது. இப்போ கீரையை எப்படி க்ளீன் பண்ணி எடுக்கிறேன்னு பார்ப்போம். கீரையின் அடி வேரை நீக்கிவிட்டு வாடல் தன்மை இருக்கிற இலையையும் அகற்றிவிட்டு க்ளீன் பண்ணி எடுக்க போகிறேன். அடி வேரை மட்டும்தான் அகற்றி விட்ட நான், மற்ற எல்லாத்தையும் கறி சமைப்பதற்கு எடுத்துக்கொண்ட நான். இதிலும் பெரிய தண்டுகளாக இருக்கிற கீரையை தெரிஞ்செடுக்கிறேன். இந்த அடி தண்டை வந்து ஒரு 2-2.5 இன்ச்சு நீளத்தில் வெட்டி எடுக்க போகிறேன். மீதி இருக்கிற கீரையை அரிஞ்செடுக்கிறேன். எல்லாவற்றையும் அரிஞ்செடுத்தாச்சு. கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் எடுத்து நிறைய தண்ணீர் விட்டு கழுவ வேண்டும். உப்பு மஞ்சள் போட்டு கொஞ்ச நேரம் தண்ணீரில் விட்டு நல்லா அலசி கழுவிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். இனி கீரை சமைப்பதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். உள்ளி எடுத்திருக்கேன். இதில் 6 பற்கள் எடுத்துக்கொள்கிறேன். உள்ளி வந்து கொஞ்சம் கூட்டியோ குறைச்சோ போடுறதால எந்த வித பிரச்சனையும் இல்லை. நான் 6 பற்கள் எடுத்திருக்கேன். இந்த கறி சமைப்பதற்கு முக்கியமாக பயன்படுத்துவது தேங்காய் தான். தேங்காய் வந்து எந்தவித அழுகல் மணமும் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த கறி வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அதனால் நான் வந்து முழு தேங்காய் வாங்கவில்லை, இந்த பக்கெட்டு பூ தான் வாங்கியிருக்கேன். இதில் எந்தவித அழுகல் மணமும் இருக்காது. வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கு உண்மையிலே தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்ல மணமாய் கிடைக்கிறது. சில நேரம் தான் கிடைக்கும், சில நேரம் அழுகல் மணம் இருக்கும். தேங்காய் அழுகல்லண்டா கூட அதில் ஒரு மணம் ஒன்று இருக்கும். அதனால் தான் இந்த தேங்காயை வாங்கி எடுத்தேன் நான். இதோட கொஞ்சம் மிளகு எடுத்துக்கொள்கிறேன். ஒரு தேக்கரண்டி அளவுக்கு மிளகு எடுத்து உரலுக்குள்ளே போட்டு நல்லா அரைச்சி எடுக்கிறேன். பட்டு போல் அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்க வேண்டும். இந்த பருவத்தில் அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க.
இதோட 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கொள்கிறேன். மிளகும் போடுவதால் பச்சை மிளகாய் அளவோடு போட வேண்டும். எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து கொள்ளலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். பச்சை மிளகாயையும் ரெண்டாக பிளந்து போட்டு அவிய விட போகிறேன். மூடித்து அவிய விட வேண்டும். அடுப்பை ஓரளவு சூட்டில் வச்சு அவிய வச்சுட்டு இனி கறிக்கு தேவையான பொருட்களை எல்லாம் தயார் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல தேங்காயை அரைச்சி எடுத்து கொள்ள போகிறேன். தேங்காயை கொஞ்சம் இளஞ்சூடான தண்ணீர் விட்டு தான் அரைக்க வேண்டும். குளிர்நாட்டில் வாழும் எல்லோருக்கும் தெரியும், கொஞ்சம் சுடு தண்ணி விட்டால் மட்டும்தான் தேங்காய் நல்லா அரைபடும், அல்லது கொழுப்பு மாதிரி திரண்டு திரண்டு வரும். அதனால் கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு மஞ்சள் பொடியும் கொஞ்சமாய் சேர்த்து அரைச்செடுக்க போகிறேன். உள்ளியை சேர்த்து அரைக்கக்கூடாது, உள்ளியை தட்டி எடுத்தால் போதும். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், கீரை ஓரளவு அவிஞ்சித்து அதோட உள்ளியையும் சேர்த்துக்கொள்கிறேன். கீரை பச்சை கலர் மாறாமலே இருக்க வேண்டும். இந்த கலராக இருக்கும்போதே கீரை கறியை சமைச்சு இறக்க வேண்டும். அப்போ தான் மிகவும் டேஸ்டாக இருக்கும். உள்ளியை சேர்த்து ஒரு கொதி கொதித்ததும் இனி அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் கூட்டை கீரையுடன் சேர்த்து கொள்ள போகிறேன். தேங்காயை நல்லா அரைக்க வேண்டும். நல்ல மை மாதிரி இருக்க வேண்டும். கருகருப்பு தன்மை இல்லாமல் மை மாதிரி அரைச்செடுக்கும் போது நல்ல சுவையாக இருக்கும். அந்த காலத்தில் கீரை கறி சமைப்பதென்றாலே தேங்காய் கூட்டை அம்மியில் அரைச்சி கொண்டு வச்சுட்டு தான் கறி சமைப்பதற்கு ஆரம்பிப்பாங்க. அம்மாலாம் அப்படித்தான் சமைச்சு நான் பார்த்துருக்கேன். அந்த வசதி நமக்கு கிடைக்கலன்றாலும் அந்த முறையில் கிரைண்டர் கப்பில் தேங்காய் அரைச்சி சமைக்கலாம். இதோட மிளகு பொடி ஒரு தேக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட வேண்டும். அதாவது தண்ணி காணான்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணீர் விட்டு கொதிக்க விட வேணும். ஏனென்று சொன்னால் தேங்காய் கூட்டும் ஒரு கொதி கொதித்து வரும்போது அந்த பச்சை தன்மை இல்லாமல் தேங்காயும் அவிஞ்சு விடும். அதுக்காக தான் ஒரு கொதி கொதிக்க விட வேண்டும். கன நேரத்துக்கு கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி கொதித்ததும் இறக்கி எடுத்து கொள்ளலாம். இந்த கறி மட்டக்களப்பு பிரதேசத்தில், அதுவும் படுவாங்கரை பிரதேசத்தில் எத்தனை வருடங்கள் கழிந்தாலும் இதே முறையில் தான் சமைப்பாங்க. அந்தளவுக்கு பாரம்பரிய முறையில் தான் இந்த கறி சமைக்கப்படுதாங்க. இந்த கறியில் எந்த மாற்றமும் அங்கே செய்வதில்லை. இந்த முறையில் தான் இப்பவும் சமைச்சு கொண்டிருக்காங்க. நீங்களும் சமைச்சு பாருங்கள், மிகவும் டேஸ்டாக இருக்கும்.
சமைச்சு பார்த்து எப்படி இருந்தது என்பதை கொமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு அருமையான சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.